இங்கே நீங்க அழ வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருக்கின்றீர்கள். அந்த காரியம் நிறைவேறவில்லையோ ஏக்கத்தோடு கூட அழுது கொண்டிருக்கின்ற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஜெயம் கொண்ட தேவன், நான் ஜெயம் கொண்டிருக்கின்றேன், டு not வீப் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அழ வேண்டாம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம சேவிக்கின்ற தேவன் ஜெயம் கொடுக்கிற தேவன், ஜெயம் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார், ஜெயம் கொண்டிருக்கிறார். அவர் யூத ராஜசிங்கமாக இருக்கின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 5வது அதிகாரம் 5வது வசனத்திலே, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதும் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். முதல்ல இங்கே நீங்க அழ வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருக்கின்றீர்கள். அந்த காரியம் நிறைவேறவில்லையோ ஏக்கத்தோடு கூட அழுது கொண்டிருக்கின்ற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஜெயம் கொண்ட தேவன், நான் ஜெயம் கொண்டிருக்கின்றேன், டு not வீப் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அழ வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருக்கின்ற நீங்களும் நானும் அழுகின்ற கூட்டம் அல்ல, ஜெயம் கொள்ளுகின்ற கூட்டமாய் இருக்கின்றோம். எது என்று பார்க்கும்போது யூதா கோத்திரத்தின் சிங்கம் அவர், யூத ராஜசிங்கம், தாவீதின் வேருமானவர், புஸ்தகங்களை திறக்கவும். என்னங்க அது புஸ்தகங்களை திறக்கவும்? த ரிடெம்ஷன் பேட்டர்ன் அவர் வச்சிருக்கிறார். நமக்காக ஆண்டவர் புஸ்தகத்திலே எழுதி வைத்திருக்கிற காரியங்களை வெளிப்படுத்துவார். அதை திறந்து நம்மை மீட்டுக் கொள்ளுகின்ற தேவனாக இருக்கிறார். புஸ்தகத்தை திறப்பது என்பது ரிடெம்ஷன் பிளானாக இருக்கின்றது பிரியமானவர்களே, மீட்பின் ஒரு திட்டமாக இருக்கிறது. நாம எங்கேயோ துளைந்து போய் இன்றைக்கு அழுது கொண்டு இருப்போமே, ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ அழ வேண்டாம், உன்னை மீட்டுக் கொள்வதற்காக நான் யூத ராஜசிங்கமாக வருகின்றேன், நீ கவலைப்பட வேண்டாம். மனம் திரும்ப வேண்டும். மனதிலே இருக்கின்ற அந்த குறைகளை ஆண்டவரிடத்திலே எடுத்து வைத்து விட்டு ஆண்டவரிடத்திலே திரும்பும் பொழுது அவர் சொல்லுகிறார், அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் நான் ஜெயம் கொண்டிருக்கின்றேன். எதிலிருந்து ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது பாவத்திலிருந்து ஜெயம், மரணத்திலிருந்து ஜெயம், சாத்தானை ஜெயித்திருக்கிற தேவன் நமக்கு இருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு பாவம் நம்மை இழுத்து கொண்டு அமிழ்த்து கொண்டு இருக்குமே ஆனால் அவர் ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். மரணம் நம்மை இழுத்து கொண்டு, கட்டுக்கள் நம்மை இழுத்து கொண்டு இருக்குமே ஆனால் ஜெயம் கொடுக்கிற தேவன் நமக்கு இருக்கின்றது. சாத்தானின் சதி திட்டங்கள், சத்ருவின் சதி ஆலோசனைகள் இருக்குமே ஆனால் அவர் ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். ஆகவே நீங்களும் நானும் இன்றைக்கு சொல்வோம், நான் அழப்போகிறதில்லை, தேவனிடத்திலே யூத ராஜசிங்கத்தினிடத்திலே என்னை ஒப்பு கொடுத்து விட்டேன், ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆர்ப்பரிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் அழுது கொண்டிருக்கின்றோம், அவிசுவாசத்தோடு அழுது கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் இனிமேல் அழுகின்ற கூட்டம் அல்ல, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று ஆர்ப்பரிக்கிற கூட்டமாய் ஆண்டவரே, யூத ராஜசிங்கமாகிய நீர் எங்களுடைய பாவ கறை குற்றங்களை மன்னித்து கழுவி சுத்திகரித்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, ஜெயம் கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.